இன்னைக்கு 7/9/25 முயற்சி வெற்றி. நல்லது செய்ய பணம் வேண்டாம், நல்லது செய்ய பவர் வேண்டாம், நல்லது செய்ய மனசு வேண்டும். இன்னைக்கு எனக்கே இந்த வீடியோ இப்போ நான் இன்னைக்கு ஆசிரமத்துக்கு இப்போ நான் போனால் எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் இவங்களுக்கு உதவி, நான் வந்து உதவி வார வாரம் உதவி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அவங்க என்னைய இந்த இடத்துல என்னைய வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். அவங்க என்னைய இந்த இடத்துல வச்சுருக்காங்க. என் பிள்ளை வருவான், எங்களுக்கு உதவி செய், என் பிள்ளை வார வாரம் வருவான், எங்களுக்கு உதவி செய்வான். சாரி, எனக்கு எப்படி பேசுன்னு தெரியாது. வருவான், உதவி செய்வான். நீங்களே பாருங்கள், அவங்க என்னை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும். சக்தி அண்ணா வந்து போன வாரம் தம்பி உன் வீடியோ நான் பார்த்தேன், என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஒரு 500 ரூவா தந்தாங்க. நான் 100 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு மீதி ஸ்நாக்ஸ் வாங்கி வந்துட்டேன்.
இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாம்.
சக்தி வாங்கி கொடுத்ததுக்காக நன்றி.
ம், ஓகேம்மா. அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பண்ணிடுங்க. எனக்கு பண்ணால் அவங்களுக்கு பண்ண மாதிரி.
சரி, சக்தி நல்லா இருக்கணும், 100 வயசு வாழணும்.
நட்டு வச்ச நத்தையெல்லாம் உத்து உத்து பாக்குதம்மா, கட்டி வச்ச காளமாடு மூ மூ. பச்சரிசி பொங்க வச்சு பக்குவமா குழம்பு வச்சு கூப்பிடுது சொந்த ஊரு ஓய் ஓய்.
எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே எல்லாமே உனக்கும் தந்தானே. ஏ எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே.
7/9/25 சக்தி அண்ணா மனசுக்கு கிடைத்த வெற்றி. இந்த மனசை பிரெட் பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ரஸ்க்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பிஸ்கட் பாக்கெட் வாங்கியிருக்கேன், அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்த வாரம் மனித கடவுள் மனசு கொடுப்பாங்க. நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க. ஏன்னா நான் இப்போவும் சொல்கிறேங்க, முயற்சி மட்டும் என்னுடையது, மனசு எல்லாமே உங்களுடையது. நல்லது செய்ய பணம் வேண்டாம், நல்லது செய்ய பவர் வேண்டாம், நல்லது செய்ய மனசு வேண்டும். முயற்சி மட்டும் என்னுடையது, மனசு எல்லாமே உங்களுடையது.